வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி தமிழ்நாட்டில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கு இப்படி ஒரு இடம் இருக்கானே தெரியாதுங்க. ரொம்பவே ஆபத்தான ஒரு சாலையில் தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். ஜீப்பை தவிர வேறு எந்த ஒரு வாகனமுமே செல்ல முடியாத ரொம்பவே ஆபத்தான சாலை தாங்க இந்த சாலை. இந்த காணொலியை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு இந்த மக்கள் சிரமப்படுறாங்க அப்படின்றத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். திரும்பும் திசை எங்குமே பச்சை போர்வையை போற்றியது போல் ரொம்பவே ரம்மியமாக காட்சியளிக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு கிராமம் தாங்க இந்த கிராமம். தமிழ்நாட்டில் இந்த கிராமம் எங்கே இருக்குது, இப்படிப்பட்ட ஊர் எது, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்கள் நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம்.
அங்கேருந்து இறங்கி வந்திருக்காங்க இங்கிட்டு.
ஓ, இப்போ இன்னும் இப்போ ஏன் அங்கெல்லாம் இருக்காங்களாண்ணே?
அதுக்கு இங்கிட்டு மெட்டு ஃபுல்லாக பள்ளம் இருக்காங்க. இந்த எஸ்கேப் இருக்குது.
ஓ, இது சுற்றி எத்தனை கிராமம்ண்ணே இருக்குது இந்த சைடில்?
இந்த சைடு நடந்து போகிறவங்க இங்கிட்டு மேலே போகிறது சோளை கரும்பழம் சக்கநல்லூர் ஒன்று, மொத்தம் மூணு நாலு ஆறு பக்கத்து கிராமம்.
ஆ ஆ ஓ,
இதுதான் ஊர் தான் தாய் கிராமம் அவங்க.
இப்போ இதை வச்சு தான் எடுத்துகிட்டு போகிறது.
இது இன்னொன்று குதிரை, அது ஃபுல்லாக நம்ம இதுதான்.
ம் ம் ம்
அந்தந்த அஞ்சு ஏக்கர் அதுக்காண்டி இந்த மாதிரி மண்ணை வச்சு ஏற்றி விட்டுருக்கு.
ஓ,
அவங்க மூணு பேர் உட்காந்துருந்தாங்க. யாரு ஆள் இருந்தாங்க இல்லையா?
வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்ம periyakulamத்தில் இருக்கோங்க. வழக்கமாக நம்ம பேருந்தில் பயணம் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பேருந்தில் பயணம் பண்ண போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்மளோட பயணம் ரொம்பவே கடினமான பயணமாக இருக்க போகுதுங்க. இங்கேருந்து தான் நம்ம இன்றைக்கி பயணத்தை ஆரம்பிக்க போகிறோங்க. இது வந்து ஆத்துப்பாலம். இங்கேருந்து ஜீப் மூலியமாக தான் நம்ம இன்றைக்கி பயணம் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு சவால் நிறைந்த ஒரு பயணமாக இருக்க போகுது. நம்ம போகிறதுக்கான ஜீப் இதுதாங்க. நம்ம இன்றைக்கி Akamalai அப்படின்ற பகுதி வரைக்கும் போக போகிறோம். அந்த மலைக்கு போகிறதுக்கான பொருட்கள் எல்லாமே மக்கள் வாங்கி வச்சுருக்காங்க. அடிக்கடி அவங்க போயிட்டு வர மாட்டாங்கங்க. நமக்கு சரியாக வந்துட்டு பெரிய குளத்துலேருந்து இந்த ஆத்துப்பாலத்துலேருந்து ஒம்பது மணிக்கெலாம் நம்மளோட பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறோம். எட்டு மணிலேருந்து மூணு ஜீப் வந்து இருக்குங்க. இதில் ஒரு ஜீப்பில் தான் இப்போ நம்ம பயணம் பண்ணி ஆரம்பிக்கிறோம். மேலும் சில பொருட்கள் வாங்கிறதுக்காக நம்ம இப்போ வந்து periyakulam நகரத்துக்குள்ளே போயிட்டுருக்கோங்க. அவங்க காட்டுக்கு தேவையான சில வேலிகள் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
நம்ம periyakulamத்துலேருந்து Akamalai போகிறதுக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஆகுங்க. தேனி மாவட்டத்தில் யாருமே போகாத ஒரு அற்புதமான இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம இந்த பயணத்தை வந்து மேற்கொள்கிறோம். இந்த பயணம் ரொம்ப ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்குங்க இந்த பயணம். ஏன்னா அந்தளவுக்கு இந்த பகுதியை பற்றி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அந்த மாதிரி இருக்கா என்ன அப்படின்னு. ஆனால் ரொம்ப கடினமான ஒரு மலையேற்றங்க இது. ஏன்னா பேருந்துகள் இந்த பகுதிக்கு கிடையாது. நிறைய விஷயம் இருக்குங்க. நான் காணொலியில் உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்கிறேன். periyakulamத்துலேருந்து சோத்துப்பாறை அணை அப்படின்ற அணை வரைக்கும் வந்து பத்து கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த பத்து கிலோமீட்டருக்கு வந்து பேருந்து வசதிகள் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வராக நதி அப்படின்ற ஒரு நதிங்க. இந்த பகுதிங்களில் அதிகமாக வந்துட்டு மாந்தோப்புங்களை வந்து பார்க்க முடியுது. திரும்புகிற எல்லா திசையிலையும் மாந்தோப்புங்க தாங்க இருக்குது. சாப்பாடு வாங்குறதுக்காக போயிருக்காங்க. நம்ம இப்போ சோத்துப்பாறை அணை கிட்ட வந்துட்டோம். இந்த வராக நதி பக்கத்தில் போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு வந்தோங்க. அந்த சோத்துப்பாறை அணையிலேருந்து தண்ணி திறந்து விட்டது வந்து ஒரு பக்கத்தில் வந்துட்டு இருக்கு. அதையும் வாங்க போய் பார்ப்போம். தண்ணி சத்தம் இங்கேயே நல்லா கேட்குது. இந்த இடம் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த பாருங்க, ஒரு சின்னதாக தடுப்பணை மாதிரியான ஒரு இதில் இருக்குது. சோத்துப்பாறை அணை வரைக்கும் தான் வந்து சாலை வசதிகள் வந்துட்டு இருக்குங்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சாலைன்றது ரொம்பவே மோசமான சாலையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. சோத்துப்பாறை அணையிலேருந்து நம்ம Akamalai போகிறதுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் ஆகுங்க. அந்த பதினைந்து கிலோமீட்டருமே ரொம்பவே ஆபத்தான ஒரு செங்குத்தான மலையேற்றமாக இருக்குங்க. ஜீப்பை தவிர வேறு எதுவுமே இதில் பயணமே பண்ண முடியாது. இருசக்கர வாகனங்கள் வந்துட்டு ஓட்டலாங்க. அதுவும் ரொம்ப தேர்ச்சியானவங்களாக இருந்தால் மட்டும்தான் இதில் ஓட்ட முடியும். இந்த சாலையை நீங்கள் பயணிக்கிறப்ப நீங்களே பாருங்கள், இது வந்து சோதனை சாவடிங்க. இதுக்கப்புறம் இருக்க சாலைன்றது ரொம்ப குறுகலான சாலைங்க. இங்கேருந்து நீங்கள் பயணம் பண்ணி போகிறப்ப எந்த விதமான வாகனங்களையும் உங்களால் பார்க்க முடியாதுங்க. இந்த பகுதி நம்ம ஆகமலைன்ற பகுதி தேனி மக்களுக்கே பல பேருக்கு இந்த பகுதியை பற்றி தெரியல. இது வந்து ஒரு ஹிடன் ஸ்பாட்டுங்க. இது இது போல தாங்க இருக்கும் இந்த சாலை. ஒரு ஒரு கிலோமீட்டர் உங்களுக்கு வந்து சாதாரண சாலையாகவும், மீதி இருக்க மூணு நாலு கிலோமீட்டர் ரொம்ப மோசமான சாலையாகவும், அது மட்டும் இல்லாமல் எங்கேயுமே தடுப்பு சுவர்களை உங்களால் பார்க்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு மலையேற்றங்க இது. இவங்க தான் நம்மளை இன்றைக்கி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அண்ணன் ரொம்ப நிறைய தகவல் சொல்லிட்டு வராங்க. கேட்குறப்ப நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. நமக்கு Akamalai அப்படின்ற ஒரு பகுதி மட்டும் தான் நினச்சிட்டு இருந்தோம். மேலே இன்னும் நிறைய குக்கிராமங்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த ஜீப் வந்து ஆகமலையிலேருந்து கீழே இறங்குதுங்க. நம்ம எப்படி பெரிய குளத்துலேருந்து ஆகமலைக்கு போகிறோமோ அது மாதிரி ஆகமலையிலேருந்து கீழே பெரிய குளத்துக்கு வந்து ஒம்பது மணிக்கு அங்கேருந்து எடுக்கிறாங்க. இந்த இப்போ ஒரு ஜீப்பை பார்த்தோம் இல்லைங்களா, இதுக்கப்புறம் எதுவுமே வராதுன்னு சொல்லிட்டாங்கங்க. எந்த வாகனமும் வராதுங்களாம். ஆனால் இங்கே இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இங்கே வனவிலங்குகள் அச்சுறுத்தல்லாம் கிடையாதுங்க. காட்டெருமைகள் மட்டும்தான் இருக்கும், அதுவும் நம்மளை எதுவுமே பண்ணாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த தனிமை தாங்க நம்மளை வந்து ஒரு பயத்தை வந்து உருவாக்குது. எந்த விதமான ஒரு சத்தமும் இல்லாமல் நம்ம மட்டும்தாங்க இந்த சாலையில் வந்து பயணம் பண்ணுறோம். ரொம்ப அடர்ந்த வனப்பகுதியாக இருக்குங்க சில பகுதிகள்லாம். இந்த பகுதிக்கெல்லாம் நீங்கள் முன்னெச்சரிக்கை இல்லாமல் வரவே வராதிங்க. ஏன்னா எந்த விதமான தொலைத்தொடர்புமே கிடைக்கல. இந்த ஜீப் மட்டும்தாங்க இந்த மக்களுக்கு. இந்த இடத்த பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி சில இடங்கள் ரொம்பவே வந்துட்டு ஆபத்தான இடமா இருக்குங்க. இங்கே ஜீப்பை தவிர வேறு எந்த வாகனமும் மேலே ஏற முடியாதுங்க. ஏன்னா இந்த மலையேற்றன்றது அந்த மாதிரியான ஒரு மலையேற்றமாக இருக்குது. உங்களோட சொந்த வாகனமாக இருக்கக்கூடிய கார்லலாம் கூட நீங்கள் இதில் வந்து பயணம் பண்ணாதீங்க. பயணம் பண்ணவும் முடியாது. உங்களை கீழேயே வந்துட்டு சோதனை சாவடியே நிறுத்திடுவாங்க. ஜீப்பை தவிர வேறு எதுவுமே இந்த ஏற்றத்தில் ஏறவே முடியாது. இந்த சாலையில் பயணம் பண்ணுறதே ஒரு மாதிரி த்ரில்லாக இருக்குங்க. எனக்கு மட்டும்தாங்க ரொம்ப பயமாக இருக்குது. மற்றபடி இங்கே இந்த ஜீப்பில் வரக்கூடிய உள்ளூர் மக்களுக்கு அவங்க அவ்வளோ சாதாரணமாக உட்காந்துட்டு வராங்க. அவங்களுக்கு பயமே இல்லைங்க. ஏன்னா அடிக்கடி பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு இது வந்துட்டு சாதாரணமாக தெரியுது. எனக்கு தாங்க ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலலாம் போகிறப்ப ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ஜீப்பே சில இடத்துல வந்துட்டு நிறுத்தி அதுக்கப்புறமா கியர்லாம் நிறையா மாற்றி அந்த மாதிரி நிறைய வேலைகள் நடக்குது. நீங்கள் முடிஞ்சால் வாய்ப்பு கிடைச்சா இந்த வழியில் பயணம் பண்ணுங்கள். பெரிய குளத்துலேருந்து எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே மூணு ஜீப் போகுதுங்க. கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் இதில் பயணம் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. இந்த பகுதிக்கு போகிறதுக்கு எல்லாருக்குமே அனுமதின்றது இருக்குங்க. ஆனால் உங்கள் சொந்த வாகனத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். ஏன்னா வர முடியாது. மற்றபடி நீங்கள் இந்த ஜீப்பில் வந்துட்டு போகலாம். இந்த ஆகமலைன்ற பகுதி எந்த இடத்துட்ட அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடைக்கானல் மலைத்தொடர் இருக்கு இல்லைங்களா, அந்த மலைத்தொடரில் ஒரு பாகம்தாங்க இந்த ஆகமலைன்ற ஒரு பகுதியும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வரக்கூடிய காட்சிகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் இந்த மாதிரியான மலை கிராமங்களில் தாங்க எடுத்திருக்காங்க. நீங்கள் மேலே போகிறப்போ நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த காணொலியை முழுசாக பாருங்கள், நிறைய புதிய புதிய தகவல் உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம சோத்துப்பாறையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தாங்க பயணம் பண்ணியிருப்போம். அதுக்கே ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட ஆக போகுதுங்க. இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் நம்ம கடக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த ஒரு மணி நேரம் பயணம் பண்ணுற பயணம் பண்ணதே தெரியலங்க. அந்த அளவுக்கு இயற்கை வந்துட்டு அள்ளி கொட்டி கிடக்குங்க. அவ்வளோ ரம்மியமாக காட்சி அளிக்குதுங்க. இந்த பகுதியெலாம் நீங்கள் வந்து பார்க்குறப்ப இப்படிலாம் ஒரு ஊர் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக ஆச்சரியமாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்குங்க இந்த ஊருங்க, இந்த பகுதி. இந்த சாலையாக இருக்கட்டும், மோசமான சாலையாக இருந்தால் கூட அது ஒரு தனி அனுபவத்தை கொடுக்குதுங்க. நமக்கு பெரிய குளத்துலேருந்து Akamalai போகிறதுக்கான பயண கட்டணமாக வந்துட்டு நூறு ரூபா வந்து கேட்குறாங்கங்க ஜீப்பில். ரொம்பவே சிரமப்பட்டு தாங்க இந்த ஜீப்பை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும் அந்த சாலையும் இதில் பயணம் பண்ணக்கூடிய இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்றது. இந்த கிராமத்துக்குள்ளே போனதுக்கப்புறமா பார்ப்போம் அது எப்படி இருக்குது அப்படின்னு. இங்கெல்லாம் வந்து நிறைய பறிச்சுட்டு போயிருக்குங்க. மழை பெஞ்சு சேதமாயிருக்கு ரொம்பவே. மழை காலங்களில் வந்து இன்னும் ரொம்ப சவாலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில நேரங்களில் வந்துட்டு பத்து நாட்களுக்கு கூட போக்குவரத்தே இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. நம்ம கூட பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்துட்டு பள்ளி ஆசிரியர்கள் தாங்க வந்து பயணம் பண்ணுறாங்க. அங்கே எட்டாவது வரைக்கும் வந்துட்டு நடுநிலை பள்ளி ஒன்று இருக்குங்களாம். அதுக்கு தினமும் இந்த ஜீப்பில் போயிட்டு தாங்க பள்ளிக்கு போயிட்டு திரும்ப வந்து அதே ஜீப்பில் தான் வந்துட்டு இங்கே இருக்க ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஹெச்எம்மு எல்லாருமே இதில் தான் வந்துட்டு பயணம் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு கல்விக்கு வந்து முக்கியத்துவம் வந்துட்டு நம்ம தமிழ்நாடு வந்து கொடுக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். அதே அளவுக்கு வந்து இந்த ஆசிரியர்களும் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்து தினமும் இவ்வளோ சவால் நிறைந்த பணியை வந்துட்டு அவங்க வந்து எந்தவித தொய்வும் இல்லாமல் அவங்க பார்க்குறாங்க. அவங்க கூட பேசிகிட்டு வரப்ப அவங்க கொஞ்சம் கூட வந்துட்டு இந்த மாதிரியான இதில் வந்து சிரமமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லைங்க.
இந்த பகுதியில் தொடர்ந்து வந்து ஜீப் வந்து பயணிக்க முடியலைங்க. சில இடங்களில் வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கியர் எல்லாமே மாற்றி இந்த மாதிரி தாங்க ரொம்ப சிரமப்பட்டு தாங்க இந்த ஜீப்பை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் அதிகமாக வந்துட்டு ஏலக்காயும் அதே மாதிரி மிளகும் வந்துட்டு சாகுபடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மலைவாழ் மலை வாழை இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கூட பயணம் பண்ணிகிட்டு இருக்கவங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொன்னாங்கங்க. நம்ம கூட இருக்கவங்க வந்து அவங்க வந்து அவங்க ஊருக்கு போகணுன்னா இந்த Akamalai அப்படின்ற பகுதியிலேருந்து நான்கு மணி நேரம் வந்துட்டு நடந்தே சு போகணுமாங்க. அதுவும் ஒத்தையடி பாதையாக இருக்குமா, அதில் தான் வந்து தினமும் பயணம் பண்ணி அவங்க போவாங்களாம். அதை வந்து அவ்வளோ சாதாரணமாக சொல்கிறாங்கங்க. அவ அவங்க வந்து அது அப்பப்போ ஏதாவது இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாங்க. நமக்கு நம்ம எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்றது நல்லாவே புரியுதுங்க. நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கும் நம்ம வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த மக்களுடைய கஷ்டங்களை பார்க்குறப்ப நம்ம படுறதெல்லாம் வந்துட்டு ஒரு சதவீதம் கூட கிடையாதுங்க. நம்ம பத்து கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ணதுக்கப்புறமா இங்கே தாங்க வந்து சில வீடுங்களை வந்து பார்க்க முடியுது. அதுவும் அந்த வீடுங்களும் பூட்டி தான் இருக்குது. நிறைய சிறு சிறு குக்கிராமங்கள்லாம் இருக்குங்க. அதிலலாம் வந்துட்டு இப்போ மக்களே ரொம்ப பேர் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய வீடு பூட்டி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு பத்து நாள் வந்துட்டு இந்த காட்டு வேலை இருக்கிறப்ப மட்டும்தான் வருவாங்க. நிறைய பேர் வந்துட்டு படிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கீழே உங்களுக்கு periyakulam, theni, Madurai இந்த பக்கத்தில் போய் வந்துட்டு குடியேறியிருக்காங்கங்க. அவங்க இந்த மாதிரி காட்டு வேலைங்க இல்லை வந்து குத்தகைக்கு விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து மலை வாழைங்க. மலை வாழை வந்துட்டு ரொம்ப உயரமாக போகும். கிட்டத்தட்ட ஒரு தென்னை மரம் உயரத்துக்கு வந்து போகும். இங்கெல்லாம் வந்து நான் அந்த மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஓடுதுங்க. இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் தாங்க வருது இந்த பகுதிங்க.
ம்.
நம்ம இப்போ Akamalai அப்படின்ற பகுதியை வந்து அடைஞ்சிட்டோங்க. ஒம்பது மணிக்கு ஆரம்பித்த நம்மளோட பயணம் வந்துட்டு பதினொன்று முப்பது ஆயிடுச்சுங்க. ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம இங்கே Akamalai வந்து சேர்றதுக்கே. வாங்க இதுக்கப்புறம் இந்த ஊரை வந்து சுற்றி பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்னு. நம்ம கூட பயணம் பண்ணவங்க வந்து இன்னும் நாலு கிலோமீட்டர் வந்துட்டு நடந்து போய் மேலே மலை கிராமத்துக்கு வந்து போகணுமாங்க. அதுக்காக அவங்க வந்து நடந்து போகிறாங்க. இது வந்து நடுநிலை பள்ளிக்கூடங்க. முன்னாடி வந்து அஞ்சாவது வரைக்கும் வந்து தொடக்கப்பள்ளியாக இருந்தது வந்து இப்போ நடுநிலை பள்ளியாக வந்து மாற்றிருக்காங்க. இந்த ஒத்தையடி பாதையில் தாங்க வந்துட்டு இன்னும் வந்துட்டு நாலுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வந்து நடந்து போகணும். கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்றாங்க. இந்த பாதையை பாருங்களேன், எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் தாங்க வந்து தினமும் அவங்க வந்து பயணம் பண்ணுறாங்க. நமக்கு இந்த ஊரை வந்து ஒரு அண்ணன் வந்து சுற்றி காட்டுறேன் அப்படின்னு நம்ம சொன்னாங்க. வாங்க ஊருக்குள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம். பயங்கரமாக இருக்குங்க இந்த இடம்லாம் பார்க்கவே.
இந்த கோயில் இப்போ கட்டின கோயில் இது.
ஆ ஆ ஆ அதை பார்த்தாலே தெரியுது.
இது இப்போ ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக இருந்துச்சு, இது இப்போ கட்டினது.
ஆ ஆ
இது ஆஸ்பத்திரி இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க.
இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க.
இது ஆஸ்பத்திரி.
இன்னும் இது வரைக்கும் ஆனால் கிடையாது எதுவும். ஓ,
ஏ
அந்த மலை தான் வந்து பழைய ப ஆதி காலத்து மலை.
அப்போ அந்த அங்கேருந்து இறங்கி வந்திருக்காங்க இங்கிட்டு.
ஆ ஆ. ஓ, இப்போ இன்னும் இப்போ ஏன் அங்கெல்லாம் இருக்காங்களாண்ணே?
அதுக்கு இங்கிட்டு மெட்டு ஃபுல்லாக பள்ளம் இருக்காங்க. இங்கிட்டு கிடையாது, இந்த பக்கம் இருக்காங்க.
ஆ ஆ ஆ.
இந்த ஸ்டெப் இருக்கு.
ஓ, இதை சுற்றி எத்தனை கிராமம்ண்ணே இருக்குது?
இதை சுற்றியா இங்கிட்டு இந்த பாதையில் ஊரடி ஊத்துக்காடு, இந்த சைடு நடந்து போகிறவங்க.
ஆ, இந்த சைடில்.
இங்கிட்டு மேலே போகிறது சோலை கரும்பரம் வந்துட்டு
ஆ ஆ. எப்படியும் ஒரு ப பத்து பதினஞ்சு கிராமத்துக்கு மேலே இருக்குமா?
அவ்வளோ கிராமம் இருக்காது. அங்கே ஒரு ரெண்டு, அங்கே ஒரு சக்கநல்லூர் ஒன்று, மொத்தம் மூணு நாலு ஆறு கிராமம் நினைக்கிறேன்.
ஆ ஆ.
தாய் கிராமம் பக்கத்து கிராமம்.
ஓ,
இதான் ஊர் தான் தாய் கிராமம். அவங்க ஜீப்புக்கே டபுள் கிரவுண்ட் இருந்தால் தவிர
ஆ. ஆமாம், ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ மழை நாளெல்லாம் எப்படிண்ணே வருவாங்க?
மழை காலம்லாம் ரோடு டேமேஜ் ஆகும். அப்புறம் வந்து வேலை பார்ப்போம். ஒரு வாட்டிலாம் பதினஞ்சு நாள் நின்றுச்சு.
ஐயோ, இப்போ திடீர்னு இப்போ ஹாஸ்பிட்டல் போகணுன்னா எப்படி போகிறாங்க?
வேலை ஜீப்பில் தான் போவாங்க.
ஏ யாராவது ஒருத்தவங்கள அழைச்சிட்டு போயிடுவாங்க. ம் ம் ம்.
ம் இங்கே இருக்கும். நைட்டுன்னா நம்ம வண்டி நிற்கும் இங்கே ஜீப்பு.
ஜீப்பு நான் நம்மளும் நீங்களும் உங்கள் இதில் ஓட்டுறீங்க.
காலையிலனா இப்போ வர வண்டி காலைல போச்சுல ஒரு வண்டி, எதிர்த்து போச்சுல,
ஆ ஆ ஆ. ஓ ஆமாம், எயித்து ஒன்று போச்சு.
அது நம்ம வண்டி.
ஆ ஆஹ.
அண்ணன் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
முழுக்க முழுக்க ஏலக்காய் மட்டும்தானே? ஏலக்காய்.
இல்லை ஏலம், காஃபி, மிளகு, வாழை, மலை வாழை எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆ. எல்லாமே.
ரொபஸ்டா. ஆமாம், இது மேக்ஸிமம் இந்த ஊரில் இப்போதைக்கு ஆள் இல்லாத காரணம் எல்லாமே ஸ்கூல் கம்மியாக இருக்குது, காலேஜ் இல்லை அப்படின்னா எல்லாருமே வந்து இங்கே இருப்பாங்க.
ம் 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 ம்.
ஃபேமிலி எல்லாம் முதற்கொண்டு இங்கே இருப்பாங்க.
அதுதான் பிரச்சனையா?
அதான் பிரச்சனை. எல்லாம் மேற்படிப்புக்கோசரம் ஊருக்கு போகிறாங்க.
ஆ ஆ.
இந்த ஊருக்குள்ளேருந்து விட்டுட்டு அப்படி அங்கே போகிறனால எல்லாம் அங்கே
அப்படி இப்போ இந்த காட்டெல்லாம் என்னென்ன பண்ணுவாங்க அவங்களோட காட்டெல்லாம்?
தோட்டம் கான்ட்ராக்டு இந்த மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்க.
ஓ,
அப்போ நிறும்போது ஊருக்குள்ளே ஆள் இருக்காது.
பணம் வர வர குறைய தான் செய்யுது. ஆட்கள் குறைஞ்சிக்கிட்டே வராங்க.
ம் ஏன்னா எல்லாமே படிப்பு அப்படி இப்படின்னு ஊருக்கு போயிடுறாங்களா. பிள்ளைகளை ஊரில் வச்சு படிக்க வைக்கணும், ஹாஸ்டலில் ஒரு பிள்ளை இருக்காதுங்க.
ஆ ஆ. ஆமாம்,
அந்த சிரமத்தில் இருந்தால் இங்கெல்லாம் தான் காலேஜ் படிக்கிற பிள்ளை இங்கேருந்து மெட்ராஸ் போகணும் தனியாக. எங்களுக்கு இந்த பஸ்ஸு வசதியெலாம் இருந்துச்சுன்னா எல்லாமே இங்கே இருப்பாங்க.
எல்லாருமே இங்கேயே இருப்பாங்கல்ல. இதே இப்போ அங்கே இருக்கிறவங்க நடந்து போகிறவங்களுக்குலாம் இன்னும் குறையிறாங்கல்ல.
ஆமாம் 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 ஆமாம். ரோடு இல்லாதனால, இது பஸ் இல்லாதனால தான். பஸ்ஸை காட்டிலையும் நம்மளுக்கு வசதி இல்லை.
இந்த இந்த இதெல்லாம் வர்றதுக்கு இன்னும் லேட் ஆகுங்களாண்ணே? இந்த இப்போ நம்ம சுமையை ஏற்றி இந்த கழுதை கு- இதெல்லாம் ஏற்றி விட்டுருவீங்கல்ல, அதெல்லாம் வரத்துக்கு லேட் ஆகும்.
ஆமாம், அது லேட் ஆகும்ல. இப்போ அந்த குதிரைக்காரர் போகிறாருன்னா அவர் போக ரெண்டு மணி நேரம் ஆகுது.
ஓ ஆ ஆ.
அவங்க இங்கேருந்து பையனுக்கு காலேஜ் எல்லாம் இவங்க இருக்காங்க.
இப்போ எங்கே எங்கேயாவது இருக்காண்ணே அந்த குதிரைங்க ஏதாவது இருக்கா இப்போ?
குதிரை இப்போ தான் ஓட்டி போனாங்கய்யா. நீங்கள் லேட்டாக அப்பா தான் வந்து ஏற்றிமா இப்போ எடுத்து கொடுத்து அது போயிட்டாங்க, சென்னைக்கு போயிடுச்சு.
ஓ,
அந்த காலத்தில் இந்த இடத்துல தீ தீக்குழி மிதிப்பாங்க.
இந்த இடத்துட்டேண்ணே.
ம் அந்த அங்கே கூட்டுறாங்களா அந்த இடம்.
ஆ ஆமாங்கண்ணே. ஓஹோ.
இது பழைய பால்வாடி. இந்த ஸ்கூல் தான் அஞ்சாவது வரைக்கும் இருந்தது. நான் நாங்கள் படித்தது அஞ்சாவது.
ம், அதுதான் இப்போ மாற்றி எட்டாவது வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ம். நீங்கள் இப்போ
நாங்கள் படித்ததுன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரம் நினைக்கிறேன். ஃபுல்லாக இந்த திருவிழா டைமில் மலைப்பாறைங்கிற அந்த அந்த நம்ம வந்தோம்ல, அப்படியே மலைப்பாறை அந்த அந்த பாதையில் மலைப்பாறை இறங்கி கீழே போகணும்.
ஆமாங்கண்ணே. ஓ
ஸ்கூல் போகலடா. ஆ
ஓ
வாங்க, ஃப்ரீயாக இருக்கும். அந்த பாதை ஒரு பாதை நம்ம வந்தது தெரியுதுங்களா?
ஓ ஆமாம்.
அந்த எண்டில் போனோமா,
ம் ம். இப்போ இப்படி வந்துட்டோம். இதுலேருந்து ஏறி.
அங்கே போய் இப்படி வந்துட்டு இப்படி போயிடுவோம்.
ம்.
இது பக்கம் எங்கள் கீழே இருக்கவங்களுக்கு இது பக்கம், புரியுதுங்களா?
ஓஹோ,
இப்படி போயிடுவோம். இந்த சமயம் இந்த ஆடு ம்
நல்ல இதமாக இருக்குது. நல்ல கிளைமேட் அப்படியே ஜிலு ஜில்லுன்னு இருக்குது.
கூப்பிடு.
ஹாய்ங்கண்ணே.
இதான் ஊர். மழை பார்த்தீங்களா?
ஆ பார்த்துட்டு வந்தோம். நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணே ஊர்லாம்.
சாப்பிட்றோம். வாங்க சாப்பிடலாம்.
இல்லை இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன் கீழே.
இந்த யாரும் கேட்டிங்களா? இது கோவை ஆ வா.
இப்போ இதை வச்சு தான் எடுத்துகிட்டு போகிறது.
இது இன்னொன்று குதிரை. இது வந்து வீட்டு யூஸுக்கு, சொந்த வீடு.
ஓஹோஹோ, இது ரெண்டு. ஆ ஆ, ஆ.
அந்த பையன் வந்தான்ல, அந்த பையன் வந்தான்ல, அவங்க தாத்தா.
ஏலக்காய்.
அது இது எல்லா சமயம் வாழைக்காய் உரம் எல்லாம் ஃபுல்லாக நம்ம இதுதான்.
ஓ, ஏலக்காய் தூக்குறது. ம் ம் ம்.
அந்தந்த அஞ்சு ஏக்கர் அதுக்காண்டி எல்லா பேரும் காடு இருக்குது, அங்கே வரைக்கும் இருக்குது.
எல்லாருக்குமே இந்த பக்கத்தில்.
இந்த பக்கத்தில் எல்லாத்துக்கும் இருக்குது.
ஓஹோ.
Madurai க்காரங்க, அந்த சவுக்கு மரமாக இருக்குல்ல, அதெல்லாம் நாமக்கல்காரங்க, நாமக்கல்காரங்க அந்த சவுக்கு மரம்லாம்.
ஆ ஆ ஆ. ஆமாம். ஓ, அவங்க எல்லாம் எப்போண்ணா வருவாங்க?
அந்த சவுக்கு இந்த சீசன் டைம் வருவாங்க.
ஆ, மற்ற நேரத்தில் வரமாட்டாங்க.
அதுதான் இங்கே இருக்கவங்க வேலை செஞ்சுக்கிடுவாங்க.
ஓஹோ.
இப்போ நீங்கள் காடு வாங்கினீங்கன்னா நீங்கள் எங்கள் என்ன மாதிரி ஆள்கிட்ட கங்காணி பார்க்க சொன்னீங்கன்னா அவங்க பார்த்துக்குருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ. வந்து மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போவாங்க.
இந்த சீசன் டைம் வர்றது, காடு எப்படி இருக்குது, வேலை செஞ்சுட்டாங்களேன்னு பார்க்குறது.
ம் ம். அதோட சரி.
மேனேஜ்மெண்ட் மாதிரி பா மேனேஜ்மெண்ட் பார்க்க இங்கே ஒரு ஆள் ஓகே.
ஆமாம், அதை கட்டியிருக்காங்க. இந்த போன வருஷம் தாங்க, இந்த வருஷத்துல தான் கட்டியிருக்காங்க போல்.
ம் இந்த வருஷம் இப்போ கட்டியிருக்காங்க.
ம்.
இப்போ தான் கான்ட்ராக்ட் எடுத்து இப்போ கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி மண்ணை வச்சு ஏற்றி விட்டுருது.
ஓஹோஹோ.
தேவைப்படும் போது அந்த தட்டையை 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 பிரிச்சுருவோம்.
ஆ ஆ.
சரம் அடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதான் சரம்.
ஆமாம். ஓ.
குத்து சரம், மைசூர், இந்த மாதிரி நிறையா இருக்குது. நல்லாணி.
ஆ, இதுலேயும் நிறைய ரகம் இருக்குது.
ம்
ஆ. எது ஒரு வாரமும் கிடையாதா?
எந்த ஒரு உரமும் கிடையாது.
அதான் இயற்கை.
மிளகுலாம் இங்கே என்ன சொல்கிறாங்க, பப்பாளி விதை இருக்கும், அதெல்லாம் கிடையாது. மிளகுன்னா வெள்ளையாக இருக்கும், கருப்பாக இருக்கும், பழுத்து போனால் கருப்பாயிரும்.
ஆ ஆ.
ஆனால் எந்த ஒரு கெமிக்கலும் கலக்க மாட்டாங்க.
இங்கே வீட்டில் அப்படியே டீ போட்டு இது பண்ணிடுவாங்க கடைங்க.
சரி, சொல்லு.
ஓ ஓ ஓ.
கல்யாணம் முடிச்சுட்டு அபிஷேகம் பண்ணிட்டு
கல்யாணம் முடிச்சா இங்கே வந்து க
ஆ ஆ.
இந்த துண்ணூறு வாங்கிட்டு இங்கே காடு பிடிக்க போவாங்க.
ஓ, புதுசாக கல்யாணம் ஆனவங்க
புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்க இங்கே வந்து எல்லாம் பண்ணிட்டு காலை கழுவிட்டு கோயிலில் கல்யாணம் பண்ணணும்னா வீட்டில் கல்யாணம்,
வீட்டில் தான் கோயிலில்
கோயிலில் வீட்டில்.
வீட்டில் இல்லை கோயில்.
கோயில்.
இதில் தான் ஒரு பூசாரி வந்து இதில் இறங்கி ரெண்டு புது பொண்ணு மாப்பிள்ளை இறக்கி விட்டு.
ஊரில் வந்துட்டு டீ கடை இல்லைன்னு அவங்களோட சொந்த வீட்லேயே வந்து நமக்கு வந்து வர காப்பி போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சுமை ஏற்றிட்டு வந்திருக்குங்க. இங்கே வந்து பெரும்பாலும் வந்து கழுதைகளையும் குதிரைகளை வச்சு தாங்க வந்துட்டு அவங்களுடைய ஏலக்காய் அப்புறம் மிளகு இதெல்லாம் வந்துட்டு ஏற்றிட்டு போகிறது, இறக்கிறது, மலை மலைவாழை, இந்த பெரும்பாலும் வந்து போக்குவரத்தே வந்து இந்த கழுதையும் இந்த குதிரையும் தாங்க. இதை பார்க்குறப்ப அப்படியே நமக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலை படம் பார்த்தோம் இல்லைங்க, அது அப்படியே நமக்கு அதே உணர்வு தாங்க கொடுக்குது. ஆனால் இந்த மக்களுக்கு இன்னும் வந்து அடிப்படை வசதிகள்லாம் இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தினாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பகுதி வந்து போடியோட சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பகுதிங்க. இந்த ஊருக்கு வந்து கரண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு காலகட்டத்தில் வந்திருக்கு.
இல்லையா கிரானைட் சம்பளம்.
சாலை வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு ஆரம்ப சுகாதார நிலையம் வந்துட்டு மேம்படுத்தி கட்டிகிட்டு இருக்காங்கங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இந்த பகுதிக்கு வந்து சாலை வந்துட்டு அப்ரூவர் ஆகிருக்குங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து சாலை அமைச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாலை அமைச்சதுக்கு அப்புறமா பேருந்து வசதிகளும் இந்த கிராமத்துக்கு வந்து கிடைச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் அதிகமான மேம்பாட்டு பணிகளை செஞ்சாங்க அப்படின்னா இந்த ஊர் மக்கள் இங்கேயே இருப்பாங்க. இன்னும் இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் நம்ம வந்து பயணம் பண்ணி நிறைய குக்கிராமம் இருக்குது, அதையும் வாங்க நான் உங்களை ஒரு நாள் அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்ப்போங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.